தமிழக ஆளுநர் RN ரவியை சந்தித்து பிராமணர் சமூகத்தை இழிவுபடுத்தி பேசுதல், பூணூல் அறுப்பு போன்ற சம்பவங்கள் இனி நடக்காத வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக பிராமண சங்கத்தினர் மனு கொடுத்துள்ளனர். அந்த மனுவில் நெல்லை தியாகராஜ நகரில் அகிலேஷ் என்பவரின் பூணூலை அடையாளம் தெரியாத நபர்கள் அறுத்துள்ளனர். கடந்த வாரம் இந்த சம்பவம் நடந்துள்ளது. போலீசில் புகார் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பிராமண சமூகத்தை பல்வேறு காலகட்டங்களில் தொடர்ந்து அவமரியாதையாகவும் இழிவுபடுத்தியும் அச்சுறுத்தியும் வருகின்றனர். திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் பிராமண சமூகத்தை அழிக்கவும் அதன் வாயிலாக இந்து மதத்தை முழுவதும் ஒடுக்கவும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல திட்டங்களை தீட்டி வருகின்றனர். பிராமண துவேஷ பேச்சு தொடர்பாக பல முறை புகார் கொடுத்தும் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இதுபோன்ற செயல்கள் இனி நடக்காத வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. நாட்டில் ஸ்மார்ட் மீட்டர் எனப்படும் ஆளில்லாமல் மின் பயன்பாட்டை கணக்கெடுக்கும் திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழகம் 1.26 லட்சம் மீட்டர்களுடன் 12வது இடத்தில் உள்ளது. அதே சமயம் பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் வேகமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி தமிழக கடற்கரையை நெருங்கும் நிலையில் செப்டம்பர் 28ஆம் தேதி முதல் தென் தமிழகத்தில் பரவலாக பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று தனியார் வானிலை ஆராய்ச்சியாளர் தென்காசி ராஜா தெரிவித்துள்ளார். சேலத்தைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தினர் 5 பேர் காருக்குள் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே திருச்சி காரைக்குடி புறவழிச்சாலையில் நமனசமுத்திரம் இளங்குடிப்பட்டி பகுதியில் உள்ள நகர சிவமடம் முன்பு நேற்று முன்தினம் இரவு முதல் கார் ஒன்று நின்று கொண்டிருந்தது. நேற்று காலை அங்கு வந்த சிவமடத்தின் காவலாளி அடைக்கலம் என்பவர் காரின் அருகே சென்று பார்த்துள்ளார். காரின் முன்பக்க கண்ணாடி திறந்த நிலையில் இருந்துள்ளது. உள்ளே பார்த்தபோது 5 பேர் தலை கவிழ்ந்த நிலையில் கிடந்துள்ளனர். இது குறித்து அவர் நமனசமுத்திரம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். போலீசார் வந்து காரை திறந்து பார்த்தனர். உள்ளே 3 பெண்கள், 2 ஆண்கள் சடலமாக கிடந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். காரில் இருந்த கைரேகைகள் பதிவு செய்யப்பட்டன. 5 பேரின் சடலங்களும் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூராய்வுக்காக கொண்டு செல்லப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இறந்தவர்கள் சேலம் ஸ்டேட் பேங்க் காலனி 2வது தெருவைச் சேர்ந்தவர்கள் என்பதும் அவர்கள் கடந்த 3 மாதங்களாகத்தான் அந்த வீட்டில் குடியிருந்து வந்தனர் என்பதும் தெரியவந்துள்ளது.
பிரதமரை சந்திப்பதற்காக தமிழக முதலமைச்சர் மு.க. stalin இன்று மாலை 4:05 சென்னை விமான நிலையத்தில் இருந்து டெல்லி புறப்பட்டுச் சென்றுள்ளார். இரவு 8:50 டெல்லி சென்றடையும் முதலமைச்சர் அங்குள்ள தமிழ்நாடு இல்லத்தில் தங்குகிறார். வெள்ளிக்கிழமை காலை பிரதமர் நரேந்திர மோடியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து தமிழகத்தின் நலன் சார்ந்த கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முதலமைச்சர் மு.க. stalin அளிக்கிறார். இந்த சந்திப்பிற்கு பிறகு மாலை 5:35 டெல்லியில் இருந்து புறப்படும் முதலமைச்சர் இரவு 8:20 சென்னை வந்தடைவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை காவல்துறையினர் தாக்குவதும் என்கவுண்டர் செய்வதும் அதிகரித்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் சில தினங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட நிகழ்வில் கைதானவர்கள் மீது காவல்துறையினர் விசாரணை என்ற பெயரில் கொடூர தாக்குதல் நடத்தியுள்ளனர். தவறு செய்ததாக குற்றம் சாட்டப்படும் எவரையும் கைது செய்து முறையாக விசாரித்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத்தர வேண்டுமே தவிர காவல்துறையே நீதி பரிபாலனத்தை தங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டு தண்டனை வழங்குவது ஏற்புடையது அல்ல. குற்றம் சாட்டப்பட்டவர்களை கண்மூடித்தனமாக தாக்குவதும் தங்களை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தாக்கியதாக கூறி என்கவுண்டர் செய்வது போன்ற சூழ்நிலைகள் திமுக ஆட்சியில் அதிகரித்து வருவது மிகவும் கண்டனத்திற்கு உரியது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பிலிட் பட்டம் பெற்றவர்களுக்கு ஆசிரியர் பணி மறுக்கப்படுவதாக கூறி பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். பாராலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற தமிழக வீரர்கள் 4 பேருக்கு 5 கோடி ரூபாய் ஊக்கத்தொகையை முதலமைச்சர் மு.க. stalin வழங்கினார். வெள்ளிப் பதக்கம் வென்ற துளசிமதிக்கு 2 கோடி ரூபாயும், வெண்கலம் வென்ற நித்யஸ்ரீ, மனிஷா, மாரியப்பன் ஆகியோருக்கு தலா 1 கோடி ரூபாயும் ஊக்கத்தொகையாக வழங்க முதலமைச்சர் மு.க. stalin உத்தரவிட்டார். அதன்படி தலைமை செயலகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் போது 4 வீரர்களுக்கும் ஊக்கத்தொகையை முதலமைச்சர் வழங்கினார். நில மோசடி வழக்கு தொடர்பாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த லோக் ஆயுக்தாவுக்கு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் காங்கிரஸை விட நேர்மையற்ற கட்சி வேறு எதுவும் கிடையாது என்று பிரதமர் நரேந்திர மோடி பேசியுள்ளார். காங்கிரஸ் அரசால் 10 ஆண்டுகளுக்கு முன் ஹரியானா கொள்ளையடிக்கப்பட்டது என்றும் விவசாயிகளின் நிலங்களும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன என்றும் பிரதமர் மோடி பேசியுள்ளார். ரஷ்யாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை மூலம் போரை நிறுத்திவிட முடியாது என்று உக்ரைன் அதிபர் பேசியுள்ளார். நியூயார்க் நகரில் நடைபெற்ற ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மாநாட்டில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கலந்து கொண்டு இவ்வாறு பேசியுள்ளார். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கட்சி தலைவர்கள் 350 பேர் மீது பயங்கரவாத குற்றச்சாட்டுகளை போலீசார் பதிவு செய்துள்ளனர். லெபனானில் உள்ள இந்தியர்கள் வெளியேற வேண்டும் என்றும் இந்தியர்கள் யாரும் லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என்றும் இந்திய தூதரகம் கூறியுள்ளது.